ஹலோ ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். தங்கத்தோட விலையானது பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக புதிய புதிய வரலாற்று உச்சங்களை பெற்று வர வேளையில் ஒரு கிராம் நம்மளுக்கு வந்து எட்டாயிரத்தி அறுபது ரூபாய் அப்படிங்கிற புதிய வரலாற்று உச்சத்தில் காணப்படுது. இதுவரை இந்த விலையை தொட்டதே இல்லை. அதே போல் கடந்த ரெண்டு மாதங்களில் ஓரிரு நாட்களை தவிர மீதி எல்லா நாட்களுமே தங்கத்தோட விலை அதிரடியான ஏற்றத்தில் தான் காணப்படுது. இதை பற்றிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளியோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் நூற்றி ஏழாக காணப்பட்டது, விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே நூற்றி ஏழாக தான் காணப்படுது. எட்டு கிராம் எட்நூற்றி ஐம்பத்தி ஆறாக காணப்பட்டது, விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே எட்நூற்றி ஐம்பத்தி ஆறாக காணப்படுற விலையில வெள்ளியோட விலை பார்த்தீங்கன்னா பெருசாக ஏற்றம் சரிவும் இல்லாமல் போயிட்டு இருக்குது. இந்த வாரத்தில் மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்து எட்டாயிரத்துலேருந்து நம்மளுக்கு ஒரு லட்சத்து ஆயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் வெள்ளியோட விலை சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இருபத்தி நான்குக்கு தங்கத்தோட விலை தொடர்ச்சியாக வரலாற்று உச்சங்களை பெற்றுக்கொண்டு வர வேலையில் கடைசியாக ஒரு கிராம் எட்டாயிரத்தி எழுநூற்றி ஆறாக காணப்பட்டது, எண்பத்தி ஏழு ரூபாய் அப்படிங்கிற விலையேற்றத்தோட எட்டாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி மூணாக இருக்குது. நீங்கள் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராம் அறுபத்தி ஒன்பதாயிரத்து அறுநூத்தி நாற்பத்தி எட்டாக காணப்பட்டது, முந்நூற்றி பன்னெண்டு ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான விலை ஏற்றத்தோட எழுபதாயிரத்து முந்நூற்றி நாற்பத்தி நான்கு ரூபாய் அப்படிங்கிற புதிய உச்சத்தில் காணப்படுது. நம்மளுக்கு என்ன இருக்குன்னா முந்நூற்றி பன்னெண்டு ரூபாய் விலை ஏற்றத்தில் காணப்படுறது. இது மேலும் நம்மளுக்கு வந்து தொடர்ச்சியாக ஏற்றம் சரிவாக தான் இருக்க வாய்ப்புகள் இருக்குது. மேலும் இது வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா மூன்றாயிரம், சரிவுன்னு பார்க்குறப்ப ஆயிரம் ஆயிரத்தி நூறு அப்படிங்கிற ரேஞ்சில் சரிய வாய்ப்புகள் இருக்க வரல. இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலை ஒரு கிராம் ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாக காணப்பட்டது, எண்பது ரூபாய் விலை வந்து புதிய வரலாற்று உச்சமாக எண்பதாயிரத்து அறுபது ரூபாயாக காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராம் அறுபத்தி மூன்றாயிரத்தி எட்நூத்தி நாற்பதாக காணப்பட்டது, அறுநூத்தி நாற்பது ரூபாய் அப்படிங்கிற விலையேற்றத்தோட அறுபத்தி நான்காயிரத்தி நானூற்றி எண்பதாக காணப்படுது. ஒரே நாளில் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தி மூன்றாயிரத்துலேருந்து அறுபத்தி நான்காயிரம் அப்படிங்கிற புதிய உச்சத்தில் காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா மேலும் அதிரடியான ஏற்றங்களை தான் அதிகமாக பெற வாய்ப்புகள் இருக்குது. ஆனாலும் ஏற்றம் சரிவாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்க தான் செய்யுது. எட்டு கிராமோட விலையில மேலும் நம்மளுக்கு வந்து ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா இப்போ அறுபத்தி நான்காயிரத்தில் காணப்படுறது. அதிகபட்சமாக நம்மளுக்கு அறுபத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரமாகவும் குறைந்தபட்சமாக அறுபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு எக்ஸ்பர்ட் சொல்ல சொல்கிற வேலையில் உலகளாவிய பொருளாதாரம் நிச்சயமற்ற தன்மை, மத்திய பல வங்கி முதலீட்டாளர்கள் பங்குச்சந்தையில் சேர்ந்த முதலீடுகளை வெளியில் எடுக்கின்றன. தற்போது பாதுகாப்பான முதலீடான தங்கத்தை நோக்கி நகர்கின்றன. இன்று வர்த்தகத்தில் மல்டி கம்யூனிட்டி எக்ஸ் எம்ஐ எம்சிஎக்ஸ் மாதம் முடியும் தங்க ஃபியூச்சர் ஒப்பந்தம் ரூபாய் தொள்ளாயிரத்தி நாற்பது உயர்ந்துள்ளது. பத்து கிராமுக்கு ரூபாய் எண்பத்தி ஐந்தாயிரத்தி எட்நூத்தி இருபத்தெட்டு என்கிற புதிய வரலாற்று உச்சத்தை அது எட்டியுள்ளது. இப்படி அது புதிய வரலாற்று உச்சத்தை எட்டும் காரணத்தாலும் எம்எக்சி தொடர்ந்து உயரும் காரணத்தாலும் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையானது தொடர்ந்து அதிரடியாகவும் உயர்ந்து வருகிறது. வெள்ளியின் விலையில் பெரிய மாற்றங்கள் இல்லாமல் இருந்தாலும் தங்கம் விலையானது நமக்கு புதிய புதிய வரலாற்று உச்சங்களை ஒவ்வொரு நாளும் தொட்டுக்கொண்டே வருகிறது.